சொல்லிட்டே இருக்குதா, நான் பூரி தான் ஜாலியா இருக்கேன், வயிறு சொல்லுதா நம்மள்ட்ட? சொல்லாத.
நாக்கு சொல்லுங்க மேடம்.
நாக்கு தான், அதுதான் நாக்குக்கு அடிமையாக கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க பாத்தீங்களா? ஏன்னா நாக்கினுடைய வேலை ரொம்ப சின்னது, ரெண்டு இன்ச்சு வெறும் டேஸ்ட் இல்லையா? டேஸ்ட் பட்ஸ் கொண்டு வந்து அந்த டேஸ்ட் பட்ஸ் தூண்டி தூண்டி தான் இன்னைக்கு வகை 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 வகையான உணவுகள் அதை வந்து டேஸ்ட் பண்ற பேர் வழின்னு என்ன பண்றோம்?
வியாதியா வாங்கி
இதோ அந்த மேடம் சொன்ன வேஸ்ட் பண்ணி குப்பையில போட்டு நமக்கு தெரியும் இவ்வளவுதான் சாப்பிட முடியும்னு. ஆனா என்ன பண்றோம்?
டேஸ்டாக கொஞ்சம் நிறைய வாங்கிடுறோம்.
டேஸ்ட்காக வேண்டி எடுத்து சாப்பிட முடியாம டஸ்ட்பின் தான் சாப்பிடுறது கடைசியில. அதுதான் ஹெல்த்தியா இருக்கும், ஆரோக்கியமா, இல்லைங்களா? ஆமா. அப்போ இந்த உணவு அந்த குடலுக்குள்ள இறங்கும் போது உடலில நிறைய அமினோ ஆசிட்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஒன்பது வகையான அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, பதிமூன்று வகையான அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. அது சிலது வந்து இம்பார்ட்டண்ட்டான அமினோ ஆசிட்ஸ், இன்னொன்று அதாவது essential amino acids, non essential amino acids. அது எசென்ஷியல் நான் எசென்ஷியல்னா இது இம்பார்ட்டன்ட், அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்றது. எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் நான் எசென்ஷியல்னா சில அமினோ ஆசிட்ஸ் உடல் தயாரிக்கும், சிலது தயாரிக்காது, உணவு தான் கொடுக்கும். உணவு தான் அந்த அமினோ ஆசிட்ஸை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதா அர்த்தம். அப்போ ஆக மொத்தம் பதிமூணு வகையான அமினோ ஆசிட்ஸ் உள்ள இருக்கு. அப்போ ஆசிட் எல்லாம் இருக்கக்கூடியது தாங்க நம்ம உடம்பு. பெரிய ஃபேக்ட்ரி இல்லையா? எவ்வளோ ஆசிட்ஸ் தயாரிச்சுட்டு இருக்கு பாருங்க. அப்போ அந்த இந்த உணவு உள்ள போன உடனே ஆசிட் வரும். எங்க இருந்து வரும்? லிவர்ல இருந்து என்ன வரும்? ஹெச்சிஎல் வரும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். என்ன பண்ணும்? டைஜஸ்டிவ் ஜூஸ்ன்னு சொல்றோம். அது நம்மளுடைய இரைப்பைக்கு வந்து உணவு விழுந்த உடனே உணவை பிரிக்கின்றது, ரசமாக மாற்றுகின்றது. எப்படி அது என்ன ஆகுது? கெமிக்கல் ரியாக்ஷன், ரசாயன மாற்றம் உடனே உடனே. ஏன்னா ரசாயனங்கள் நிறைய கலக்கும் போது கண்டிப்பாக எந்த ஒரு பொருளும் ரசாயன மாற்றம் அடையும் இல்லையா? அப்படியாக ரசம் தான் ரத்தமா மாறுது. திரும்ப திரும்பி திரும்பியும் கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் அடுத்து அடுத்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த ஜூஸ் தான் பிளட்டா மாறுது. பிளட்டு தான் வந்து என்ன ஃப்ளஷ், சதையாக மாறுகின்றது. அந்த சதை தான் கொழுப்பாக, ஃபேட். கொழுப்புனா யாரையும் திட்டல, யாரும் கொழுப்புன்னு நினச்சிக்காதீங்க. கொழுப்பு is very good for health. நம்மளோட உடம்புல பிளட்டில் கொழுப்பு இருந்தா மட்டும்தான் நம்மளால நல்லா வாழ முடியும். ஆனா எப்ப பார் கொழுப்பே சாப்பிடுவேன்னா அது போய் உணவு ஆர்டரிஸ்ல போய் ரத்த குழாயில போய் படிஞ்சு ஒரு பிரச்சனை கொடுக்குது. சரிங்களா? அப்போ கொழுப்பு கொழுப்பு தான். அந்த கொழுப்புல இருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எப்படி அதுவா ஆகுதுங்க, அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கிறதுனால என்ன ஆகுது, சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்டு எலும்பாக மாறுது. எலும்புக்கு நடுவுல போன் மேரோன்னு சொல்லுவாங்க, மஜ்ஜை. ஏன் நிறைய பேர் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இருப்பீங்களா?
எல்லாருமே சாப்பிடுறாங்க மேடம்.
ரெண்டு பேர் சாப்பிடல.
மேக்சிமம் சாப்பிடுறாங்க.
ரெண்டு பேர் சாப்பிட மாட்டாங்க மேடம்.
இந்த எலும்பு எலும்பு சாப்பிட்டுருக்கீங்களா? எலும்பு உடைச்சி நடுவுல என்ன இருக்கும்? ஆஹ் உறிஞ்சு. அது என்னது? அது கிரே கலரா இருக்கிறது.
பிளட்டு.
ஆஹ் அதுதான் மஜ்ஜை. அது நம்மளோட உடம்புலயும் இருக்குது, நம்ம எலும்புக்கு நடுவுலயும் இருக்குது. அதுதாங்க இருக்கிறதுலயே ரொம்ப காஸ்ட்லியான பொருள். அதுல பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் செலவாகும் அதை ட்ரீட் பண்றதுக்கு. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பொருள் நம்ம உடம்புலயும் இருக்கு. ஆனா அதை நம்ம என்ன பண்ணோம், தட்டி சாப்பிட்டு.
கடிச்சு சாப்பிடுறோம்.
ஆனா இன்னொரு வாட்டி சாப்பிடும்போது கண்டிப்பா இந்த மஜ்ஜைய நினைச்சு சாப்பிடுங்க, சரியா? மஜ்ஜை, இந்த மஜ்ஜைக்கு தாண்டி ஒரு பொருள் உருவாகுது. அதுக்கு பேர் தான் ஜீவ வித்து குழம்பு, செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிட். பேர் தான் என்னங்க?
இன்னொரு தடவை சொல்ல போனா மஜ்ஜையை தாண்டி
மஜ்ஜையிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு ஹைலி ரிஃபைன்டு பொருள் தான், ரொம்ப காஸ்ட்லியான பொருள் தான் இந்த ஜீவ வித்து குழம்பு, செக்ஷுவல் ஃப்ளூயிட். அப்போ ஏன் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க செக்ஷுவல் ஃப்ளூயிடுக்கு? இது வந்து ஒரு அருவருப்பானதோ இது பேசக்கூடாதோ அப்படி கிடையாது. ஏன் இது ஒரு உன்னதமான ஒரு பொருள்? ஆன்மீகத்தில் இது ஏன் பெரும்பாலும் பேசப்படுகின்றது? ஏன் இதுக்கு ஆன்மீகவாதிகள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஜீவவித்து குழம்பில் இருந்துதான் உயிர் துகள்கள் உருவாகின்றது. உயிர் துகள்கள் அப்படின்னு சொன்னா ஆட்டம்னு எடுத்துக்கிறீங்களா? ஆட்டம் உடைச்சிட்டோம்னா சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் இல்லையா? சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் தானே. ஆட்டத்தை உடைச்சோம்னா அணு, அணுவை உடைச்சா அணு துகள் இல்லையா? அணுவை உடைத்த அணு துகள். அதாவது இப்படி உடைக்காம முதல்ல என்னவா இருக்கும்? ஒரு ஃபார்மேட்டிவ் டஸ்ட் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஆன்மீகத்துல இறைத்துகள்னு வச்சு. இந்த ஃபார்மேட்டிவ் டஸ்ட் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன ஆகுதுன்னா அணு துகள்கள் ஆகின்றது. அதுக்கு பேர் தான் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், அணு துகள்கள். இந்த அணு துகள்கள் வேற ஒண்ணும் கிடையாதுங்க. நம்மளுடைய உடல், நம்ம சொல்றோம்ல, உயிர் இருக்குதுனா ஓட வைக்கிறது, நடக்க வைக்கிறது, சாப்பிட்டதை செரிக்க வைக்கிறது, பேச வைக்கிறது, யோசிக்க வைக்கிறது, எல்லா வேலைகளையும் செய்கின்றது எனக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ உயிர்னா என்னங்க? உயிர் துகள்கள் தான். இந்த உயிர் துகள்களை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னு சொன்னா நம்மளோட மஜ்ஜை கிடையாது, ஜீவ வித்து குழம்பு. இது நம்ம நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த ஜீவ வித்து குழம்பு எந்த அளவுக்கு என் உடலில் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு எனக்கு என்ன இருக்கும்? உயிர் துகள்கள் அதிகமா இருக்கும் இல்லையா?
உயர்த்துவது.
கரெக்ட் தானே நான் சொல்றது? அப்போ இந்த உயிர் துகள்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த இந்த உயிர் துகள்களுக்கு ரெண்டு குவாலிட்டிஸ் இருக்கு, ரெண்டு தன்மைகள் இருக்கின்றது. அது என்ன அப்படின்னா, இந்த உயிர் துகள்னு சொல்லக்கூடிய இந்த சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ், ஆட்டம் அப்படின்னாவே ரெண்டு குவாலிட்டிஸ் இருக்கு. ஒண்ணு தன்னைத்தானே சுத்திக்கும், இன்னொன்னு எதையாவது சுத்தி வரும். நீங்க பிரபஞ்சத்துல எதை எடுத்துக்கிட்டு பார்த்தாலும் தன்னைத்தானே சுத்திக்கும், எதையாவது ஒண்ணு சுத்தி வரும். எந்த ஒரு அப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா இது வந்து basic quality of the atom. அப்போ அந்த அந்த உயிர் துகள்கிறது சப் அட்டாமிக் உயிர் துகள்கள்ங்கிறது என்னதுங்க? அணு துகள்கள் தானே. அப்போ அதனுடைய குவாலிட்டி இதுக்கும் இருக்கும் தானே. இப்போ உடம்புக்குள்ள அது சும்மா இருக்காது. எங்க உருவாகுது? செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடு எந்த இடத்துல இருக்குது? நம்மளுடைய பாலுறவு அந்த சுரப்பிகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. இப்போ அந்த இடத்துல உருவாகக்கூடிய அந்த உயிர் துகள்கள் உடலை சுற்றி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. எப்படி சுத்துது? தன்னை தானே சுத்திக்குது. தான் உற்பத்தி செய்யக்கூடிய இடமான அந்த சென்டர் பாயிண்ட்டை சுத்தி சுத்தி உடலை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அந்த சென்டர் பாயிண்ட்னா எதுன்னா, நம் உடலை நல்ல ஒரு வெர்டிக்கலாவும் ஹரிசாண்டலாவும் ஒரு கோடு போட்டோம்னா நல்ல சரிபாதியா பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு கோடும் பைசெக்ட் ஆகக்கூடிய இடம் தான் உயிர் துகளுக்கான மையம், சென்டர் பாயிண்ட்.
தொப்புள்.
சரிங்களா? அப்ப அது எங்க இருக்குன்னா நம்மளுடைய பாலுறவு சுரப்பிகள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. இப்போ நம்ம உயிர் துகள்கள் என்ன பண்ணுது? இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்ஸ்ங்கிறவங்க ஒவ்வொரு செல்லுமே ஒரு ஃபேக்டரி, சரிங்களா? இந்த ஃபேக்டரியை பேஸ் பண்ணி இந்த உயிர் துகள்கள் உடலை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கு. எல்லா செல்களையும் இயங்க வைத்து இயங்காத செல்கள் ஏதாவது இருக்குமே ஆனால் அதனால உள்ள போக முடியல அப்படின்னு சொன்னா அந்த செல்கள் எல்லாம் வந்து நோய்வாய்ப்படுகின்றது, இல்லை அது வந்து டெட் செல் ஆகி வெளியில போயிடும். வெளியில போகாம தங்கக்கூடிய செல்கள் வந்து ஆபத்துகளை உருவாக்கும். உள்ள கொழுப்பு கட்டி, அந்த கட்டி, இந்த கட்டி, கேன்சர் கட்டி வரைக்கும் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம். அப்போ ஒவ்வொரு செல்களுக்குள்ளும் உயிர் துகள்கள் போயே ஆகும். போயிட்டு வந்தாதான் உடல் இயக்கம் நன்றாக இருக்கும், உயிரின் இயக்கம். உயிர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? உயிர்னா என்னங்க?
இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னதாங்க மேடம்.
இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
மேடம் நீங்கள் சொன்னீங்கல்ல இவ்வளோ நேரம், அதுதான்
ரொம்ப கரெக்டான ஆன்சர் சொன்னாங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல மேம், அதுதான்
உயிர் ஜீவ விந்துக்கள்.
சூப்பர். ஜீவ வித்து குழம்பு தான் உயிர் துகள்களை உருவாக்குகின்றது.
உருவாக்குகின்றது.
உயிர் துகள்கள் என்பது அணு துகள்கள். அணு துகள்கள் வந்து எப்படி தன்னைத்தானே சுத்திக்குமோ அப்படி உடலில் சுத்தி வருவதையும் உயிர் ஓட்டம் அப்படின்னு சொல்றோம்.
அணுத்துகள்கள் என்பது
உயிரோட்ட செல்றோம்.
சூப்பர்.
உயிரோட்டத்தினுடைய சென்டர் பாயிண்ட் அது. நம்ம உடம்ப சரி பாதியா கட் பண்ணி பார்த்துருவோமா?
டாக்டருங்க பார்த்துடுறாங்க மேடம். அதான் டாக்டருங்க ஆல்ரெடி பார்த்துட்டாங்க.
அப்போ அதுதான் சென்டர் பாயிண்ட். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த உயிர் துகள்கள் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, இந்த உயிர் துகள்கள் எந்த அளவுக்கு வந்து உடலில் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆரோக்கியம் மேம்படுது.
சூப்பர்.
சரிங்களா? இப்போ இது தன்னைத்தானே சுத்திக்கிட்டு உடலை சுத்தி வரும் பொழுது ஏதாவது ஒண்ணு, இப்போ ஃபேன் இருக்கு, ஃபேன் ஓடிட்டே இருக்கு, ஃபேன் ஓடுனா என்ன வரும்?
காற்று,
ஏதாவது சுத்தினா அதை காத்துங்கிற ஒரு எனர்ஜி வந்துட்டே இருக்கு இல்லையா? அது போல உடலுக்குள்ள இந்த அணுத்துகள்கள் சுத்தும் போது ஒரு எனர்ஜி வரத்தானே செய்யும். அந்த எனர்ஜிக்கு பெயர் தான் ஜீவகாந்தம், பயோமேக்னட்டிசம். அதுக்கு பேர் என்னங்க?
ஜீவகாந்தம்.
ஜீவகாந்தம். காந்தம்னாவே ரெண்டு குவாலிட்டி. என்ன பண்ணும்?
ஈர்க்கும்,
ஈர்க்கும்,
எதிர்க்கும். எதிர்க்கும்.
தள்ளும். எது ரிப்பல்ஸ், எது attracts?
Different.
Ah same poles, same poles repels, opposite poles attracts.
Attract.
அதுதான் ஒரு பெண் ஆண் ஈர்க்கப்படுறாங்க இல்லையா?
ம் ம்
ஆப்போசிட் போல்ஸ். அது போலதான் இந்த செல்கள் அப்படி பொலாரிட்டி மெயின்டைன் ஆகிறதுனால ஒன்னோடு ஒண்ணு, நான் சொன்னேன் இல்லையா, சிமெண்ட் பைண்டிங் ஃபேக்டர் செல்களுக்கு நடுவுல இழுத்து பிடித்திருக்குன்னு சொன்ன இல்லைங்களா? இந்த ஜீவகாந்தம்ங்கிற அந்த அலைதான் இந்த உடலினுடைய செல்களை ஈர்த்து பிடிச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஜீவகாந்தம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு எனர்ஜி. நான் அதை நான் ஸ்பெண்ட் பண்ணி தான் நான் பேசுறேன். அதையெல்லாம் நீங்க செலவழிச்சு தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா இயக்கங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த ஜீவகாந்தம் என்பது உடல் தேவைக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டும், மனம் எண்ணுகின்றது பார்த்தீங்களா, அந்த மனதுக்கான இருபத்தஞ்சு பர்சன்ட்டுமா ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு பயோமேக்னட்டிசம் தேவை, ஜீவகாந்தம். அப்ப ஜீவகாந்தம் அப்படிங்கிறது பேசிக் எனர்ஜி. இந்த எனர்ஜி எங்கேருந்து வருது? துகள்கள் சுத்தும் போது அதுல இருந்து வரக்கூடிய ஒரு அலை. அப்போ எனக்கு எனர்ஜி வேணும்னா என்ன வேணும்?
ஜீவகாந்தம் நிறைய வேணும். ஜீவகாந்தம் நிறைய வேணும்னா எனக்கு என்ன வேணும்?
உயிர் துகள்கள்.
உயிர் துகள்கள் அதிகம் வேண்டும். இப்ப இப்போ புரியுதுங்களா செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடோட இம்பார்ட்டன்ஸ்? அது ஒன்னோட ஒண்ணு சார்ந்து இருக்கிறதுனால தான் அது மேல அந்த ரவுண்ட் தத்துவம். ஆ, ஆ, ஆ. இப்போ மனம், மனம்ங்கிறது மட்டும்தான் இப்ப நான் சொல்ல. மனம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே? மனம்னா என்னங்க?
எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றாக இணைவது மனம்.
சூப்பர். எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் இணைவதுதான் மனம். வேற ஏதாவது மனத்துக்கான எக்ஸ்பிளனேஷன் இருக்கா? டெபினிஷன்? மனசே சரியில்லைங்க காலையில இருந்து. அவங்க அந்த மாதிரி பேசிட்டாங்கங்க. சின்ன பொண்ணு, சின்ன வாண்டு என் பேரன் சொல்றான், ஆஹ், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதே grandma, I am totally upset அப்படின்னா. என்னடா இந்த வயசுல அப்செட்னா என்னடா? ஆறு வயசு.
டென்ஷனா இருக்கு.
ஆ ரொம்ப அப்செட் ஆயி என்ன என்னடா upset? என்னோட மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு அப்படின்றான். ஏன்னா மைண்ட்னா என்னடானா அது இங்க இருக்கு அப்படின்னு. ஏன்னா நம்ம பேசுறத வச்சுதான் குழந்தைங்க பேசுறாங்க இல்லையா? இப்ப பாருங்க, எல்லாம் டென்ஷன்னு சொல்லாத பசங்களே கிடையாது. பெரியவங்க சொல்றாங்க, அது வேற விட்டுடுங்க. குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க, டென்த்து பிளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன டென்ஷன், என்ன காம்படிட்டிவ் வேர்ல்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ டென்ஷன், எல்லாருக்கும் டென்ஷன். சரி, இவ்வளோ பேசுறோமே, அந்த மனசுனா என்னங்க?
ஃபீலிங்.
ஆ, feeling. உணர்வு. ஆமா, கரெக்ட்.
உணர்வு.
எக்ஸாக்ட் மீனிங் வந்து உணர்வு. ஆனா மகரிஷி ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்காரு இந்த உணர்வு எப்படி வருதுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? இப்ப ஜீவகாந்தமானது உடல்ல ஓடிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஏன் ஜீவகாந்தம் ஓடுதா இல்லையா? ஏன்னா உயிர் துகள்கள் ஓடிட்டே இருக்குமா, அதுல இருந்து வரக்கூடிய அலையும் உடல் முழுக்க ஜீவகாந்தம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஐந்து புலன்கள் மூலம் இந்த ஜீவகாந்தமானது வெளியில போகுது, அப்சர்வ் பண்ணுது, கண்ணு கண்ணு வழியா ஜீவகாந்தம் போகுது, உங்களை பார்க்குது, திருப்பியும் எனக்கு வந்து சொல்லுது, இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க அப்படிதான், நேற்று மேடம் தான் இருக்கும். ஏன்னா அது அலை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். பிரெயின் செல்ஸ் மூலம் வரும்போது மட்டும்தான் ஐந்து புலன்கள் மூலம் வெளியில போற ஜீவகாந்தத்தை உணர்வாக பெறுவது. உணர்வாகனா இவங்க இப்படி, இவங்க இந்த மாதிரி அப்படின்னு ஒரு நம்ம லேப்டாப்ல வந்து நிறைய ஃபோல்டர்ஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா? திடீர்னு நான் இப்போ இந்த காயகல்பத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா நான் ஸ்கைங்கிற ஒரு ஃபோல்டர்ல போட்டு வச்சிருக்கேன். அப்ப நான் வந்து என்ன பண்ணுவேன், லேப்டாப் ஓப்பன் பண்ணி ஸ்கையை தேடி எடுத்துருவேன் ஈஸியா. அதே போல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஹேஷ்டேக் போட்டு உள்ள போய் என்ன ஆகுது, அது ரெஜிஸ்டர் ஆகுது. அந்த உணர்வை தான் என்ன சொல்றோம், மனம் என்கிறோம்.
சரிங்களா? இப்போ இந்த மனம் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னா மனம்ங்கிறது நம்ம நம்மளை நல்லதும் செய்ய வைக்கும், கெட்டதும் செய்ய வைக்கும். அதுதான் வந்து இந்த ஐந்து புலன்களை மனம் தானே இயக்கிக்கிட்டு இருக்கு. நீ இப்படி பண்ணு, நீ இப்படி பேசு, அவன் பொல்லாதவன், அவன்கிட்ட பேசாத, இது எல்லாம் எது சொல்லுது? மனம்ங்கிறது. எப்படி சொல்லுது? எண்ணம் சொல் செயல்கள் மூலம். முன்னாடி ஏற்பட்ட எண்ணம், எண்ணம்னா என்னங்க? முன்னாடி ஏற்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஓ, அவர் பார்க்கும்போது அவர் ரொம்ப மோசமானவரா இருந்தாரு, சாருக்கு அவரை பார்த்தாவே பயம். யாரோ ஒரு ஆளு எக்ஸ் பர்சன் இன்னைக்கு வரும்போது அவர் என்ன பண்ணுவாரு? ஐயோ லாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே வெரி பேட் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்?
விலகி இருக்கலாம்னு விலகி.
விலகி இருக்கணும் அப்படின்னு எண்ணம். சரிங்களா? இப்போ இந்த எண்ணம் சொல் செயல்கள் மூலம்
மைக் வேணுமா சார்?
வேண்டாம்ல, கிளியரா சரி சரி.
ஆ, இதே கிளியரா இருக்கு.
அப்போ இந்த எண்ணம் சொல் செயல்கள் மூலம் வந்து மனமானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்போ மனம் வந்து நல்லா இருந்தாதான், ஜீவகாந்தம் நல்லா இருந்தாதான் மனம் நல்லா இருக்கும் இல்லையா? ஜீவகாந்தம் அப்படியே அதிகமா இருந்ததுன்னு சொன்னா யார் மேலேயுமே கோவம் அவ்வளவு சீக்கிரம் வராது. எனக்கு ரொம்ப எல்லாமே பத்தலைன்னா எல்லார் மேலேயும் எரிஞ்சு விழுவேன், தேவையில்லாததுக்கெல்லாம் ஒரு சோர்வு வரும், எந்த வேலையும் சரியா பண்ண முடியாது, நல்லா பண்றவங்களை பார்த்தா பொறாம வரும். இது எல்லாமே என்ன பத்தலை? ஜீவகாந்த குறைவு. அதுதான் வந்து மனதை இயங்க விடாம பண்ணுது. அப்போ நம்ம வந்து இப்ப காயக்கல்ப தத்துவத்தினுடைய கடைசி இதுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த பிசிக்கல் பாடிங்கிறது கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியுங்கிறது போல நமக்கு இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ட்ரில்லியன்ஸ் ஆஃப் செல்களை கொண்ட இந்த உடல் கண்டிப்பாக தேவை.
சித்திரம் வரைய முடியும்.
அந்த உடல் நடத்துவதற்கு ஜீவ வித்து குழம்பு அவசியம் தேவையா இல்லையா? இப்போ கண்டிப்பா தேவை. அந்த அது எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு தான் உயிர் துகள்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு உயிர் துகள்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு ஜீவகாந்தமானது அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு ஜீவகாந்தம் அதிகமாக இருக்கோ அங்கே மனமானது ஆரோக்கியமாக நல்ல விதமாக இயங்கிக் கொண்டிருக்கும். இப்போ இதுக்கும் காயக்கல்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? உயிர் துகள்களை நாம் எந்த அளவுக்கு ஒரு முதல்ல காயக்கல்பத்துல எந்த அளவுக்கு நாம் அதிகப்படுத்திக் கொள்ளணும், எந்த அளவுக்கு தக்க வைத்துக் கொள்ளணும், தேவையில்லாம செலவுகளை கட்டுப்படுத்தணும் இல்லையா? அந்த மூணு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா நோய்கள் வர்றது பெருமளவு தவிர்க்கப்படும். இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் வேண்டாம். அந்த கடைசி வலி, நோய், மரணம். மரணத்தை எப்படி தள்ளி போடுறது? இங்க வந்து பாசிபிளே இல்லை இல்லையா மரணத்தை தள்ளி போடுறது. ஆனா வலி மின் குறுக்குன்னு சொல்றோம். என்ன எதுன எதனுடைய மின் குறுக்கு? ஜீவகாந்த ஓட்டத்தினுடைய தடை ஏற்படும் பொழுது அந்த ஜீவகாந்தமானது மின்காந்தமாக மாறும். ஒரு ஒரு அளவுக்கு மேல ஒரு எனர்ஜி அடக்கி வச்சோம்னா அது அடுத்த எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிடுது. அப்போ எங்கேயாவது அப்டக்கிள், எங்கேயாவது தடை ஏற்படும் போது அங்கே சேரக்கூடிய ஜீவகாந்தமானது என்ன ஆகுதுங்க? மின்காந்தமா மாறிடுறதுனால மின்குறுக்கு ஏற்படுகின்றது. மின்குறுக்குன்னா ஷார்ட் சர்க்கியூட். அப்போ உடல்ல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிர் ஓட்டம், காந்த ஓட்டம் இத்தனை ஓடுதா? இப்போ உயிர் ஓடிட்டு தானே இருக்கு. உயிருக்கான அந்த அலை காந்தம் ஓடிட்டு தானே இருக்கு. எல்லாமே தடைப்படும் போது இது எல்லாமே தடைப்பட்டு இருக்கும். ஜீவகாந்தம் தடைப்படும் போது மட்டும் மின்காந்தமா மாறி அங்கே சிதைவு ஏற்படும். அதைத்தான் திடீர்னு உடம்புல அங்க பிடிச்சிருக்கு, அங்க வலி இங்க வலின்னு சொல்றோம். அது இயற்கையிலேயே உடல் வந்து தன்னை சரிப்படுத்தி கொள்ளும். அதனுடைய அமைப்பு அற்புதமான அமைப்பு. இயற்கையிலேயே அது சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம உடம்புல இருக்கு. அது சரிப்படுத்தி கொள்ள முடியல அப்படின்னா அதுதான் நாளடைவில் நோயா மாறுது. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வலி அடுத்த பகுதிக்கும் பரவுகின்றது. அது ரொம்ப நாள் நீண்டு நீண்ட நாட்களாக அந்த வலி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம உடனே ஒரு டாக்டர் நம்ம சொல்றோம், இந்த கால் வலி இடுப்பு இடுப்பு வரைக்கும் வருது இப்போ. அப்ப என்ன சொல்றோம், நீ இதுக்கெல்லாம் வெயிட் பண்ணாத, முதல்ல போய் டாக்டரை பாருன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது நோய்க்கான அறிகுறி. அதை நம்ம கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஜீவகாந்தம் எல்லாம் உடம்புக்குள்ள சேர்ந்து அந்த இடத்த போய் சரி பண்ண சரி பண்ண ட்ரை பண்ணிட்டே இருப்போம். அப்போ உடல்ல இருக்க எல்லா ஜீவகாந்தமும் அதுல போய் சரி பண்ண போச்சுன்னா உடலுக்கு மற்ற இடத்துல எனர்ஜி குறைந்து போய்விடும். அப்ப ஜீவவித்து குழம்புல இருந்தே அது எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்படி எடுப்பதைத்தான் மரணம் அப்படின்னு சொல்றோம். அந்த ஜீவவித்து கலையம் உடைஞ்சு நம்மளுடைய ஜீவவித்து குழம்பு வெளியேறுவதை தான் மரணம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த மரணம் அப்படிங்கிறது எப்ப வருதுங்க? ஆஹ் அப்போ அந்த ஜீவவித்து குழம்புல வந்து உயிர் துகள்களுடைய எண்ணிக்கை கரெக்டா இருக்கணும்னா நோய் இல்லாம இருக்கணும். நோய் இல்லாம எப்படி இருக்கிறது அப்படின்னா ஜீவவித்து குழம்பை நான் நல்லா பார்த்துக்கணும். The quality and the quantity of the sexual vital fluid alone determines my health. என்னுடைய ஆரோக்கியத்தை எது இப்ப நிர்ணயம் பண்ணுது? ஜீவ வித்து குழம்பு. மன இயக்கமானாலும் சரி, உடல் இயக்கமானாலும் சரி, இது ரெண்டுமே வந்து ஜீவ வித்து குழம்பு. இப்போ நமக்கு ஜீவ வித்து குழம்பு எப்படி நம்ம வந்து செலவாகுது, ஜீவகாந்தமானது எப்படி செலவாகுது, ரெண்டுமே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகவே வேண்டாம். ஜீவ வித்து குழம்பு தான் என்ன ஆகுது, உயிர் துகள்கள் வந்து உயிர் துகள்கள் தான் ஜீவகாந்தத்தை உருவாகுது.
ஜீவகாந்தம்.
ஜீவகாந்தம் செலவாகுதுன்னாலும் ஜீவ வித்து குழம்பு தான், உயிர் துகள்கள்னாலும் ஜீவ வித்து குழம்பு தான். சரிங்களா? இப்போ இந்த எப்படி நாம் வந்து அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, நம்ம முதல்ல எப்படி செலவாகுதுன்னு தெரிஞ்சால் தானே பாதுகாக்க முடியும் இல்லையா? தேவையில்லாத செலவை கட் பண்ணுன்னா தேவையில்லாத செலவுன்னு எனக்கு தெரியணும். எதெல்லாம் தேவையில்லாத செலவு அப்படின்னா, அதிகமாக சாப்பிட்றதும் தேவையில்லாததான், சாப்பிடாம இருக்கிறதும் தேவையில்லாததான். அளவா சாப்பிடணும், அளவான உழைப்பு இருக்கணும், அளவான ஓய்வு இருக்கணும், அளவான உறவு இருக்கணும், அளவான எண்ணம், நல்ல எண்ணங்களாக இருக்கணும். இந்த அளவு முறை ஐந்துல இருக்கிறது மாறுச்சு அப்படின்னு சொன்னா நம்மளோட உடம்புல ஜீவகாந்தத்தினுடைய குறைபாடு ஏற்படும். அப்போ இந்த ஐந்தில் அளவு முறையில நாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு என்ன இருக்குங்க, சேமிக்கப்பட்டுரும். அதிகப்படியான செலவு சேமிக்கப்பட்டுரும். அப்போ இயற்கையிலேயே நம்மளுடைய ஜீவவித்து குழம்பு வந்து ஒரு ஒரு வயதுக்கு அப்புறமா அதனுடைய ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சு போயிடும். என்ன எந்த வயது அப்படின்னா, எல்லாருக்கும் நாற்பது வயசு ஆச்சுன்னு சொன்னா ஜீவவித்து குழம்புனுடைய ப்ரொடக்ஷன் உற்பத்தி குறையும். நாற்பதுல இருந்து எண்பது வயசு வரைக்கும் குறைஞ்சிட்டே வரும். எண்பது வயசு வரைக்கும் ஃபுல்லா ஸ்டாப் ஆயிடும். அதுக்கப்புறம் ஒன்லி மெயின்டெனன்ஸ். எப்படி மாசம் மாசம் சம்பளம் வந்துட்டே இருந்துச்சு. அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட்டு, ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பென்ஷனை வச்சு,
எல்லாருக்கும்.
ஆமா, அப்போ கூடவே என்னென்ன வரும், டயபெட்டிஸ் வரும், மூட்டு நோய் வரும், அப்புறம்
பிபி, சுகர் எல்லாமே.
பிபி, சுகரு, ஹார்ட் ப்ராப்ளம் ஒன்றொன்னா வரும். கவலையும் நிறைய வரும் இல்லை, அப்பதான் வரும். அப்போ இது இதுக்கெல்லாம் ஈடு கொடுக்க முடியாம செலவு தடுமாறும் இல்லையா? தடுமாறும் இல்லை. அப்போ மெயின்டெனன்ஸ் எங்க நடக்குது? அப்போ இன்னையில இருந்து நம்ம ஜீவ அது பணம் சேமிக்க முடியாது. இன்னையில இருந்து நம்ம காயகல்பம் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட உடம்புல ஜீவவித்து குழம்பை நாம் தக்க வைத்துக் கொள்வோம், சேவ் பண்றோம். இப்போ எக்ஸஸா ஸ்பெண்ட் பண்றத சேமித்து வைத்துக் கொள்வதும் உற்பத்திக்கு சமானம் இல்லையா? வர பணத்தை செலவு பண்ணாம சேமிச்சு வைக்கிறதும் ஒரு சேமிப்பு தானே. அதிகப்படியா சம்பாரிச்சு சேமிக்கிறது ஒண்ணு இருக்கு, செலவை குறைத்து சேமிப்பதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா?
சேமிக்கிறது
அதுபடி நாம் சேமிக்கும் பட்சத்துல நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நாம எப்படி பண்ணான்னா ஒரே ஸ்மூத்தா கொண்டு போயிடலாம். இது தேவையா தேவையில்லையா?
தேவைதானுங்க? கண்டிப்பா தேவை. ஸோ இந்த பயிற்சி முதுமை வர காரணம் ஏன் நமக்கெல்லாம் முதுமை வருது?
வயசானா
வயசானா வருது.
ஜீவகாந்தத்தோட அளவு குறையிறதுனால.
எஸ், ஜீவவித்து குழம்பினுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போகுது இல்லையா? ஜீவவித்து குழம்பினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சு போகுது ஒண்ணு. ரெண்டாவது காரணம், இந்த பூமி சுத்திக்கிட்டே இருக்க இது என்ன பண்ணுது? எல்லாத்தையும் நடுவுல புடிச்சு புடிச்சு இழுக்குது இல்லையா? அப்போ உடலில் இருக்கக்கூடிய அத்தனையும் கீழே நோக்கி இழுக்கப்படுகின்றது. அதனாலதான் என்ன ஆகுதுங்க, உடம்பு தின்னு இருந்த ஸ்கின்ன
தளர்ந்து போகுது.
ஸ்ட்ரிங் விரிங்கிள்ஸ், அதாவது சுருக்கங்கள் நிறைய வருது. அப்புறம் என்ன ஆகுதுங்க, தளர்வடையுது. நரம்பு எலும்போட சேர்ந்து அழகா கட்டி சின்ன இருக்க உடம்பு அப்படியே தளர்ந்து போய் எப்படி சொல்றாங்க, முதியவங்க எப்படி இருக்காங்க, தளர்ந்து போயிருக்காங்க. எல்லா வகையிலும் நமக்கு தளர்வு ஏற்படுவது எதனாலன்னா இந்த பூமி சுழல்வதற்கு காரணம். இதை நாம வந்து என்ன பண்ண முடியும், காயகல்ப பயிற்சி பண்றது முடியும், நாம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்படி ரிவர்ஸ் பண்றது அப்படின்னு சொன்னா
நாங்கள் தூதங்குடியில் டென்ட் நிற்கிறேன்.